ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் வீட்டில் பிள்ளைங்களுக்கு எக்ஸாம் லீவு கொடுத்துருக்காங்க. அதனால் எங்கேயும் போகணும் போகணுன்னு கேட்டு கேட்டு இருக்க விடாமல் இருந்தால இந்த கன்னியாகுமரிக்கு கூட்டிகிட்டு போனோம். அதுவும் ஃபஸ்ட்டு தடவையாட்டு நான் ட்ரெயினில் போயிருக்கேன். அந்த ட்ரெயினில் போய் நல்லா என்ஜாய் பண்ணினேன். அடுத்தது கன்னியாகுமரி போனேன். கன்னியாகுமரிலேயும் அந்த கடற்கரையில் நல்லா என்ஜாய் பண்ணி நாங்கள் நல்லா சுற்றி பார்த்தோம். பிள்ளைங்களுக்கு போதும் போதும்னு அவங்கள வெயிலில் விட்டு வாட்டி இனி கன்னியாகுமரிக்கு போகணுன்னு அவங்க ஆசைப்படாத அளவுக்கு சுற்றி பார்த்தோம். அப்படி சுற்றி பார்த்துட்டு கொஞ்சம் எவ்வளோ நேரம் ஆனாலும் அவங்க வராமல் கடற்கரையிலேயே இருந்தாங்க. இருந்தாலும் நாங்கள் அந்த கடற்கரையே சுற்றி சுற்றி நேரத்தை போக்கி ஐஸ்கிரீம் சாப்பிட்டு, டீ சாப்பிட்டு, அந்த இடத்தையே சுற்றி எல்லாம் வாங்கி சுற்றி பார்த்து வரவுக்கு எப்படியும் 6 மணி ஆச்சு. அது வரைக்கும் நாங்கள் சுற்றினோம். கன்னியாகுமரியில் போனால் என்ன இருக்குதுன்னே தெரியாது. ஆனால் நமக்கு எப்படி மனசு அப்படியே அலைபாஞ்சுட்டே இருக்கும். எங்கும் பார்த்து பார்த்து அப்படியே நமக்கு எப்படி நேரம் போகிறதே தெரியாது. அந்த அளவுக்கு டைம் பாஸ் ஆகும். இப்படி தான் பிள்ளைங்க வந்து செலக்ட் பண்ணி கன்னியாகுமரி போகணும், கன்னியாகுமரி போகணும்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனாங்க. அவங்களுக்கு அந்த கடற்கரையை விட்டு வரவே முடியலை. நானும் வரல. நானும் அந்த கடற்கரையில் தான் அந்த தண்ணியில் கடந்து தொட்டு தொட்டு விளையாடிட்டு இருந்தேன் அந்த தண்ணிக்கு கூட. அப்படி சூப்பராக இருந்து. அடுத்தது மணல்ல எல்லாம் தோண்டி விளையாடினாங்க பிள்ளைங்க. அடுத்தது நானும் அந்த கடற்கரையிலேருந்து தான் நின்னேன். வேறு ஒரு இடமும் போகல. ஏன்னா வேறு இடத்துல வீடியோ எடுக்கலான்னு நினச்சிருந்தேன். அதுவும் நினச்சதுக்கு இவங்க வந்து கடற்கரையில் விட்டு வெளியில் வராதாண்டு நான் அந்த கடற்கரையிலே நின்னேன். நானும் அந்த கடற்கரையிலே தான் அந்த பிள்ளைங்களை கூட விளையாடி விளையாடி நின்னேன். இந்த எனக்கு அது டைம் பாஸ் ஆகுனதே தெரியல. இங்கேண்டு நாங்கள் ஒரு 11, 10:15க்குள்ள ட்ரெயினில் ஏறினோம். அங்கே போய் சேரும்ப வந்து 11:15 ஆச்சு. அதுக்கப்புறம் ஒரு கடையில் போய் சோறு சாப்பிட்டோம். சோறு சாப்பிட்டுட்டு சுற்றி பார்க்காம அடுத்தது வந்து மணி 6 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வரணுன்னா ரொம்ப பாடு. அதனால எப்படி எல்லாமே வந்து சேர்ந்துட்டோம். இந்த வீடியோக்கு ஒரு லைக் தாருங்க. Okay friends.